So hi and hello everyone, welcome to Future Vision Study Center. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யூனிட் 5 ஷேக்ஸ்பியரில் சானட் சீரீஸில் டார்க் லேடி சானட்ஸ், ஓகேங்களா? டார்க் லேடி சானட் சீரீஸ்க்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம், ஓகேங்களா? Sonnet series, okay. So டோட்டலாக 154 சானட்ஸ் எழுதியிருக்காரு. 1 to 126 sonnets வந்து ஃபேர் யூத்துக்கு எழுதியிருக்காரு. 127லேருந்து 152 இந்த சானட்ஸ் வரைக்கும் 26 சானட்ஸ் டோட்டலாக. இது வந்து dark lady series. And last 153 and 154 sonnet வந்து it is written for Cupid, who is known as love goddesses, ஓகேங்களா? So this is the structure and how many sonnets he has totally written, how many dedicated to fair youth and how many dedicated to dark lady, and what are the last two sonnets dealt with, and what is the structure and form of sonnets. இது எல்லாத்துலேருந்தும் கொஷின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, which we have already dealt in all the previously talked videos, ஓகேங்களா? So without further delay, let's get into the sonnet 129. So as I said earlier, this sonnet from 127 onwards, Shakespeare is going to dealt with the dark lady. So இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாத்துலேயுமே fair youth, beauty, eternal love, true love இதை பற்றி தான் நம்ம எல்லாத்துலேயுமே பார்த்துருக்கோம். நம்ம எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி படித்த அந்த 6 சானட்ஸையுமே எடுத்திங்கன்னா அப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ சானட் 18ல் வந்து ஃபேர் யூத்தோட பியூட்டியை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. சம்மர் டேவோட ஃபேர் யூத்தோட பியூட்டியை சம்மர்ஸ் டேவோட பியூட்டியோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்து சானட் நம்பர் 29ல் போயட்டோட மிஸ்ஃபார்ச்சூன் பற்றியும் and thought of fair youth வந்து அவருக்கு கிங்லி ஸ்டேட்டஸ் கொடுக்குது அப்படின்றதையும் சானட் நம்பர் 29ல் பார்த்தோம், ஓகேங்களா? அடுத்து சானட் நம்பர் 65ல் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எல்லாமே மார்டல் தான், but his writings on fair youth and his love, beauty எதுவுமே வந்து காலத்தால் அழியாதது அப்படின்றத சானட் நம்பர் 65ல் பார்த்தோம். அடுத்து சானட் நம்பர் 104ல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, never changing beauty of fair youth.
ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. டைமில் எல்லாமே சேஞ்ச் ஆகுது, உன் பியூட்டி மட்டும் சேஞ்ச் ஆகலை. Why? Because poets true love on fair youth, on fair youth. அதனால அவரோட ஐஸ் வந்து சீட் பண்ணியிருக்கு அவரை. இவரோட பியூட்டியில் சேஞ்ச் இருக்குது, பட் இவரோட அதீத காதல்னால அவருக்கு அவருடைய கண்களுக்கு அந்த மாற்றங்கள் தெரியலை. அதனால அந்த ஐஸ் வந்து அவரை சீட் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்த்தோம். அடுத்து 106 சானட்டில் வந்துட்டு பாஸ்ட் ரைட்டர்ஸ் எல்லாருமே ஒரு பியூட்டியை டிஸ்கிரைப் பண்ணி தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஓல்டு ரைம்ஸ் எழுதியிருக்காங்க. அந்த ஓல்டு ரைம்ஸ்லலாம் எந்த பியூட்டியை டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி இவரை ப்ரீஃபிகர் பண்ணி தான் அந்த பியூட்டியெல்லாம் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீ தான் வந்து இந்த உலகத்திலே மிகப்பெரிய அழகு, உன்னை மிஞ்சின அழகு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபேர் யூத்தோட பியூட்டியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க சானட் நம்பர் 106ல். அடுத்து சானட் நம்பர் 116ல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா the conditions of true love, conditions lay down by poet on true love. ஓகேங்களா? ட்ரூ லவ்னா என்ன அப்படின்னு சில கண்டிஷன்ஸ். ஒன்று நெவர் சேஞ்சிங்காக இருக்கணும், யாரையும் உள்ள remover to, we should not accept the remover to remove the true love, we should not accept any impediments அப்படின்னு சொல்லிட்டு மூணு கண்டிஷன்ஸ் சொல்கிறாங்க. அண்ட் மோர் ஓவர் லைட் ஹவுஸோடையும் ஸ்டார் கூடையும் இந்த ட்ரூ லவ்வை கம்பேர் பண்ணுறாங்க. இப்படி நான் சொன்னதெல்லாம் தப்பு அப்படின்னா I may leave my writing profession அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வியர் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் தான் என்ன பண்ணோம் 116 அப்படின்ற சானட்டில் நம்ம பார்த்தோம். Now we are going to, இது எல்லாமே பாசிட்டிவ்ல. ஓகேங்களா? சம் ஃபேர் யூத்தோட பியூட்டி, ஃபேர் யூத்தோட அந்த அழகு, ஃபேர் யூத்தோட ட்ரூ லவ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பாசிட்டிவாக பார்த்தோம். Now we are going to see some dark themes as we are going to deal with the Dark Lady series. ஓகேங்களா? ஸோ இதில் இந்த சானட்டில், that is sonnet number 129ல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா we are going to given the information about lust. ஓகேங்களா? As I said earlier, Dark Lady அப்படின்ற விமன் வந்து ஷேக்ஸ்பியரியன் சானட்ஸில் 127லேருந்து 152 வரைக்கும் ஒரு விவரிக்கப்பட்ட ஒரு கேரக்டர். ஓகேவா? இதை சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த டார்க் லேடி வந்து இமேஜினரி கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சில பேருடைய லிஸ்ட் கொடுத்து இவங்களில் யாராவது இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஆக மொத்தம் இந்த டார்க் லேடி அப்படின்றவங்க பிளாக் ஒயரி ஹேர் வச்சுருப்பாங்க அண்ட் டார்க் கலர் ஸ்கின்ல இருக்காங்க. அண்ட் ஃபேரி சீக்வன்ஸ்லேருந்து டார்க் லேடி சீக்வன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஓகேங்களா? அதோட நம்ம டிஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும். நம்ம இந்த ரெண்டு சானட்ஸும் பார்த்துட்டு at the end of the video 130th sonnet பார்க்கும்போது at the end of the video we can compare the both series. ஓகேங்களா?
ஓகே, ஸோ இந்த சானட்ஸில் வந்து நம்ம ரீட் பண்ணும் போதே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரிகிற அளவுக்கு தான் ஃபேர் யூத் சீக்வன்ஸும் டாக் லேடி சீக்வன்ஸும் it is varied through writing itself you can identify. இப்போ சானட்டை ரீட் பண்ணாவே இது வந்து நம்பரே நம்மளுக்கு தெரியலனா கூட இது வந்து டாக் தீமை வந்து இது வச்சுருக்காங்க, இதில் வந்து ஃபேர் யூத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ரீட் பண்ணாவே தெரியும். ஓகேங்களா? ஓகே, ஸோ சில ஸ்பெக்குலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த டாக் லேடி யாராக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த இதில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமிலியா லேனா. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து ஷேக்ஸ்பியர் சானட்ஸில் அந்த டாக் லேடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க அந்த எல்லா குவாலிட்டிஸுமே இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏஎல் ரவுஸ் அப்படின்ற ஒரு ரைட்டர் வந்து 1973 இவங்களுடைய புக்கு என்ன புக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Shakespeare's Sonnets the Problem Solved, the Problem Solved அப்படின்ற இந்த புக்கில் வந்து இந்த எமிலியா லைனர் தான் அந்த டாக் லேடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஒரு அத்தன்சியேஷனோட சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த எமிலியா யார் அப்படின்னா இவங்க வந்து she is the mistress of Lord Hunsdon. ஓகேவா? Mistress of Lord Hunsdon, Hunsdon, Hunsdon. ஓகேங்களா? ஸோ இவங்களோட ஐடென்டிட்டி இதுதான். இல்லை இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எமிலியா லைனர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தவங்கள சொல்கிறாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் லியூஸ். ஓகேங்களா? ஸோ பிளாக் லியூஸ் ஃபஸ்ட்டு வந்து எமிலியா லேனா, இது சொன்னது மட்டும் யாருன்னு பார்த்துக்கோங்க, ஏஎல் ரவுஸ். ஓகேவா? ரெண்டாவது வந்து பிளாக் லியூஸ். ஓகேங்களா? மூணாவது வந்து ஒய்ஃப் ஆஃப் ஜான் ஃப்ளோரியோ. ஓகேவா? இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு unnamed person and low in birth. ஓகேங்களா? அதனால் இவங்களை வந்து நேம் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? But she is very witty and talented அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகே, அண்ட் வேறு என்ன ஸ்பெக்குலேஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேரி ஃபிட்டன். இந்த மேரி ஃபிட்டன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வில்லியம் ஹெர்பர்ட்டோட மிஸ்ட்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? So third Earl of Pembroke தான் வந்து இந்த வில்லியம் ஹெர்பர்ட். இவங்களோட மிஸ்ட்ரஸ் தான் யார் அப்படின்னா மேரி பிட்டன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் ஃபிஃப்த்து ஸ்பெக்குலேஷன் அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னா எலிசபெத் ரோத்லேஸ்லி நீ வெர்னான் அப்படின்னு ஒரு, இவங்களும் வந்து ஒய்ஃப் ஆஃப் வில்லியம் ஹெர்பர்ட் தான். ஓகேவா? ஓகே, அடுத்தது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது. ஜாக்லின் ஃபீல்ட் அப்படின்றவங்களையும் சொல்கிறாங்க. செவன்த்து வந்து ஜெனட் தேவன். ஓகேவா? ஸோ இத்தனை பேர், இந்த 7 பேரை ஸ்பெக்குலேஷனாக சொல்கிறாங்க. ஆனால் அதில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எமிலியா லைனர் தான். சொன்னது யாருன்னா ஏஎல் ரோஸ். அந்த நான் முன்னாடியே கொடுத்த மாதிரி Shakespeare sonnets the problem solved அப்படின்ற புக்கில் தான் வந்துட்டு அவங்க ஏஎல் ரோஸ் வந்து சொல்கிறாங்க in 1973. Okay, so this is the speculation about Dark Lady. This is for general information. Anyway, from this they are not going to ask any question. So இந்த சானட் 129ல் அவர் எந்த ஒரு தீமை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லஸ்ட். ஓகே, ஸோ ஃபேர் யூத் சீக்வன்ஸ்லலாம் லவ், சம்மர் டே அப்படின்னு சொல்கிறவர் why he has chosen lust? Lust வந்து என்னன்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் வேல சொல்லலை, நெகட்டிவ் வேல தான் சொல்கிறார். ஓகேங்களா? ஓகே, இந்த சானட் பார்த்து முடிச்சோன்னே உங்களுக்கு புரியும். So let's get into the sonnet. Sonnet number 129, first quatrain. The expense of spirit in a waste of shame is lust in action. Until action, lust is perjured, murderous, bloody, full of blame, savage, extreme, rude, cruel, not to trust. Okay, so the expense of spirit, அதாவது நம்மளுடைய ஆன்மாவை செலவு செய்கிற ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னா lust in action. So what is described as expense of spirit in the sonnet 129 at the beginning of the sonnet 129 கேட்டாங்கன்னா it is lust in action. ஓகேங்களா? Until action. So waste of shame. Okay, அது expense of spirit மட்டும் இல்லை, waste of shame, shame plus waste of டைமும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த லஸ்ட் இன் ஆக்ஷனை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. டு the point, எடுத்தோடனே டு the point வந்துட்டார் ஃபஸ்ட் லைன்லேயே. ஓகே, இதுதான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அன்டில் ஆக்ஷன். ஓகேவா? ஸோ அது ஆக்ஷன் முடிகிற வரைக்கும் தான் என்னது இது ஹாப்பியாக இருக்கும். Once the action completed, lust is perjured. What is mean by perjured? Perjured அப்படின்னா சீட்டிங் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா?
Cheating. Murderous, killing property, killing property. Once again, bloody, bloody once also the same, cold, okay. Full of blame, no proper thing available in that, full of blame, base thing, ரொம்ப அசிங்கமான ஒன்று அப்படின்னு சொல்கிறார். சாவேஜ், சாவேஜ் அப்படின்னா என்னது? Wild thing, wild thing. Extreme அப்படின்னா severe, very severe thing. Rude, ரொம்ப ரூடானது. க்ரூவல், ரொம்ப வந்து எப்படி சொன்னது, பண்படாத ஒன்று, பயன்படாததில் it is not pleasant one. நம்ம நினைக்கிற மாதிரி ப்ளசண்ட்டாலாம் இருக்காது. It is all the negative words available in this world, it is suitable for lust அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. And not to trust. Okay, so if the relationship is for love, it can be trusted. If the relationship is for lust, it should not be trusted அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் குவாட்ரைன்லேயே சொல்ல வர்றது எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. ஓகேவா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் குவாட்ரைன் பார்த்தீங்க அப்படின்னா these four lines. Enjoyed no sooner but despised straight, past reason hunted and no sooner had past reason hated, as a swallowed bait on purpose laid to make the taker mad. Okay. Enjoyed no sooner, enjoyed. Yes, of course the action, no action of lust or lust in action is obviously it will enjoyable thing. But after enjoyed, past thing, past tense கொடுத்துருக்காங்க. Enjoyed no sooner அப்படின்னா immediately after னு அர்த்தம். Okay, immediately after, உடனே அது முடிஞ்ச உடனே, அந்த ஆக்ஷன் முடிஞ்ச உடனே. Despised straight அப்படின்னா என்ன அர்த்தம்? It is hated, hated by the same person. Hated without, straight அப்படின்னா without any reason. Okay, so the lust in action is enjoyed till the end of the action. After that action, it is hated by the same people without any reason அப்படின்னு சொல்றாங்க. Past reason hunted and no sooner had past reason had hatred. So past reason hunted, huntedனா என்னது? வேட்டையாடுறது. வேட்டையாடுறது அப்படின்றது அந்த காலத்துல ஒரு entertainment. Okay, so past reason hunted, it is action to be done with lot of enjoyment. Hunted அப்படின்னா ஒரு விஷயத்தை ரொம்ப பிடிச்சி செய்கிறது. ஓகேவா? ஸோ பாஸ்ட் ரீசன் அப்படின்றது என்னது இங்கே? Lust. Okay, so lust is enjoyed and no sooner, no sooner என்னது? Immediately after had past reason hated. The same thing explained here also as. So இந்த எப்படி இந்த லஸ்ட் வந்து என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் it had பண்ணப்படுதுன்றத எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மீனுக்கு வந்து மீன் வந்து அந்த பெயிட், அந்த தூண்டில்ல பெயிட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கடிச்சோன்னே என்ன ஆகும்? அது என்ன பண்ணும்? அது மாட்டிக்கும் இல்லையா? ஆனால் அது என்ன நினச்சி போகும்? ஓகே ஜாலி, நம்மளுக்கு ஒரு இரை கிடச்சிருச்சு, we are going to enjoy the food அப்படின்னு சொல்லிட்டு போகுது. Once it take that bait, then only it realised it get caught. So அதை வந்து என்ன பண்ணும்? ஐயோ இதுக்கு ஆசைப்பட்டிருக்க கூடாதுன்னு அதை ஹேட் பண்ண ஆரம்பிச்சிடும். That is the same thing explain here. As a swallowed bait on purpose. எதுக்காக? To make the taker. டேக்கர்னா the fish தான் இங்கே டேக்கர். ஓகே, இங்கே வந்து இந்த இடத்துல இது வந்து ஃபிஷ்ஷு. ஆனால் அந்த ஹோல் போயமில் யார்? Human being. Okay, human being who give importance for lust. So அந்த ஆக்ஷன் முடிகிற வரைக்குமே he used to enjoy that particular action. After soon after the action, he himself started to hate the action without even proper reason அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. So first the quality of lust வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. செகண்ட் வந்து comparison of lust with something. ஓகேவா, கம்பேரிசன் அதுதான் செகண்டு குவாட்ரைனில் சொல்கிறாங்க. ஓகே, தேர்ட் குவாட்ரைன் பார்ப்போம். இதுதான் ஃபோர், சாரி இது நாலு. Okay okay, mad in pursuit. Mad pursuit, பர்சியூட்னா என்ன அர்த்தம்? டு டூ கண்டினியூஸ்லி. ஓகேவா? Mad in pursuit. He will be the human being, one who want to have lust, he will become mad and he wanted to do again and again and again. Once he get bored with that particular action called lust, he became mad. Actually he was mad in the possession. ஓகேவா? எனக்கு அது வேணும் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னா mad, he wants to do again and again and again and again, எக்ஸ்ட்ரீமாக இருப்பார், எல்லாம் பண்ணுவார். ஒன்ஸ் he gets bored, C இதுக்கு அவ்வளோ ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஹேட் பண்ண ஆரம்பிச்சிருவார். Okay, mad in pursuit. He didn't understand the purpose of doing that, but he became mad. He want to do it again and again and again. And in possession, so okay, once he got it, possession என்னது? அவருக்கு கிடைச்சிட்டதுக்கு அப்புறம் once he got that particular happiness or the enjoyment, had அதை he used to enjoy it having, அதை வந்து பண்ணி முடிப்பார், பண்ணிகிட்ருப்பார். And in the quest to have, இன்னும் பண்ணணும்னு நினைப்பார். That is continue pursuit, the process of doing continuously. He want to do it again and again and again. Extreme. Okay, எப்படி இருப்பார்? ரொம்ப சிவியராக இருப்பார். அவரோட மைண்ட் எப்படி இருக்காது, ஒரு காமன் ஹியூமன் பீயிங் மாதிரியோ இல்லை நல்லா படித்தவனா ஒரு நாகரிகமாக இருப்பான். பட் இந்த விஷயம்னு வந்துட்டு அப்படின்னா he couldn't understand the fact lust is not a good thing அப்படின்றத வந்து he couldn't understand. Why? Because the lust make the human being like that அப்படின்ற மாதிரி இதில் சொல்கிறாரு. A bliss in proof. Bliss அப்படின்னா ஹாப்பினஸ், ஓகேங்களா? ஸோ ப்ரூஃப் அப்படின்னா என்னென்னா he enjoyed it, that is the proof, right? So he enjoyed it, he enjoyed the enjoyment and proved. Once he enjoyed, he used to enjoy continuously. Once he finished that enjoyment, a very oh means sad thing. Okay, the same bliss became oh here. Okay, so one அது கிடைக்கிற வரைக்கும் தான் அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக, ரொம்ப சிவியராக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பார். Once he got it, he want to do it again and again and again. Once he got bored, he became very sad and he started to hate it without even any proper reason. Before a joy proposed, behind a dream. Okay, so before என்னது, கிடைக்கிறதுக்கு முன்னாடி became a joy, ஒரு ஆசை. ப்ரப்போஸ்ட் அப்படின்னா he wanted to have that, விருப்பப்படுற ஒரு விஷயம், likable thing, right? So before எப்படி இருக்கு, it is a joy proposed. After that it became a dream, ஒரு கனவு மாதிரி, ஜஸ்ட் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஒரு அன்வேல்யூபிள் திங் மாதிரி ஆயிடுது. ஸோ இங்கே வந்து ட்ரீம் என்னன்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா அன்வேல்யூபிள் திங், ஓகேவா? Not a true thing அப்படி கூட எடுத்துக்கலாம், not a true thing. So this is what explain in third quatrain. Mad in pursuit and possession show, had, having and in the quest to have, extreme, a bliss in proof and proved a very woe, before a joy proposed, behind a dream. Okay, so last two coupletsல last two lineல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். All this the world well knows. Okay, so all this, the fact about the lust, fact about lust. Okay, all this the world well knows. நான் இப்போ சொன்னது எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரியும். Yet இருந்தாலும், none knows well, எல்லாமே தெரியும், சர்ஃபேஸ் லெவலில் தெரியும், well டீப்பாக யாருக்கும் தெரியாது, டீப்பர் லெவல் யாருக்கும் தெரியாது. டு ஷன், ஷன்னா என்னன்னா to shut or stop.
To stop the heaven that lead men to this hell. This hell அப்படின்றது எதை சொல்கிறாங்க? லஸ்ட். ஓகேவா? ஸோ இந்த லஸ்ட்டில் ரொம்ப விருப்பமாக ஆசைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணிரும்? இந்த ஹெவன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அவங்க போக முடியாமல் ஸ்டாப் பண்ணி வச்சிடும் இந்த விஷயம். எந்த விஷயம்? This hell. This hell is compared to the action called lust. So overall first குவாட்ரைனில் the quality of lust is described, and in the second குவாட்ரைனில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா how the action lust is compared with the thing, அந்த ஃபிஷ்ஷிங் அண்ட் பெயிட் அதுலேருந்து எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னு தெரியுது. மூணாவதுல வந்துட்டு எப்படி ஒரு மேனை மேட் மேனாகவும் அது நடந்ததுக்கப்புறம் ஒரு ட்ரீமாகவும் மாற்றிடுது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஃபைனல் கப்லெட்டில் என்ன சொல்லி முடிக்கிறாங்க அப்படின்னா, இது எல்லாருக்குமே தெரியும், ஆனால் யாருக்குமே டீப்பர் லெவலாக தெரியாது. அதனால் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி லஸ்ட் இன் ஆக்ஷனில் உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா it will shut you to enter into the boundary called heaven. So don't involve in the expense of spirit, the action of expense of spirit and waste of shame. So the expense of spirit and the waste of shame term denotes the thing called lust in action. ஓகேங்களா? So let's see the paraphrase. ஓகேங்களா? Okay. Lust is the wastage of one's vital energy. So இதுதான் என்னதுன்னா spirit, waste of spirit, expense of spirit அப்படின்னு சொல்கிறது இதுதான் எக்ஸ்பென்ஸ் ஆஃப் ஸ்பிரிட். ஓகேங்களா? Okay. So expense of spirit, expense of spirit. Okay. It is something murderous, bloody, savage, guilty and untrustworthy. So here lust is compared as these things, so it is known as personification. ஓகேங்களா? Personification. The pleasure it affords is short-lived and it results disgust and hatred. Okay, so once it is enjoyed, the result is disgust and hatred அப்படின்னு சொல்றாங்க. A lustful person seek pleasure like a hunter chasing his victim. Okay, so இந்த விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஹண்டர் வந்து எப்படி ஒரு அனிமலை ஹண்ட் பண்ணுவாரோ, தேடி தேடி போய் பண்ணுவாரோ, அந்த மாதிரி இது கம்பேர் பண்ணுறாங்க. But once it is hunted, he started to hate that particular action. Lust is like a bait which when swallowed makes a man mad. Man கிடையாதுங்க, ஃபிஷ். ஓகேவா? ஸோ எப்படி ஒரு பெயிட்டை வச்சு ஃபிஷ்ஷை பிடிப்பாங்களோ அந்த மாதிரி லஸ்ட்டை வச்சு மனுஷனோட வாழ்க்கையவே அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. This madness is seen in pursuing a victim as well as in possessing it. The lustful person seeks to satisfy his lust to the extremes without limits. But as soon as the lust is over, he begins to regret. Okay, so in the action வந்து he couldn't understand his limitations. Okay, so he crosses boundary, and after that particular action done, he regret for that. ஓகேங்களா? In the beginning, lust is a source of delight, but afterwards it's mere a dream. All this known very well by the people of the world, but no one knows how to avoid lust, which seems heaven but leads one to hell. Okay, so எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு தான் யாருக்குமே தெரியல. ஏன் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து மனுஷங்களை ஹெவனுக்கு போக விடாமல் ஹெல்லுக்கு தான் போக விடும். ஓகேவா? So this is what all about the sonnet number 129. Okay, so let's see about the mind map of sonnet number 129. ஓகேங்களா? So sonnet 129ல என்ன சொல்கிறாங்க? லஸ்ட்டை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. Expense of spirit, lust in action, and waste of shame. Expense in spirit, waste of shame. இது ரெண்டுமே எதை பற்றி தான் குறிக்குது? லஸ்ட்டை பற்றி தான் குறிக்குது. லஸ்ட்டை எப்படி சொல்லியிருக்காங்க? Perjured, murderous, bloody, full of blame, savage, extreme, rude, cruel, not to trust. இது எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா பர்சானிஃபிகேஷன். ஓகேங்களா? Okay, so the expense of spirit அப்படின்றது என்னது? மெட்டஃபர். ஓகே, அடுத்தது characteristic of lust. How the lust is characterized by the poet in this sonnet அப்படின்னு பார்த்தோம்னா, என்ஜாய்டு பட் டிஸ்பைஸ்டு. என்ஜாய் பண்ணுறாங்க, அப்புறம் வெறுத்துடுறாங்க. Past reason hunted, past reason hatred. So அந்த ரீசன் என்ன பண்ணுறாங்க? ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுறாங்க, அப்புறம் அதை ஹேட் பண்ணிடுறாங்க. Like swallowed bait to make the taker mad. So இந்த லஸ்ட் இன் ஆக்ஷனை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாங்க? எப்படி பெயிட் வச்சு ஒரு ஃபிஷ்ஷை பிடிக்கிறோமோ அந்த மாதிரி லஸ்ட்டுன்ற அந்த இதை வச்சு ஹியூமனோட வாழ்க்கையவே அழிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. This is what explain in second quatrain. Third quatrain once again qualities of lust தான் சொல்கிறாங்க. One who wanted to have lust, one who involved in lust, he is mad in pursuit without knowing his limitations. Extreme in possession, he wants to do anything to do that. Okay, he wants to possess that. In order to that, he is ready to do anything, even to kill, even to rob, even to not respecting, even to cross his limit, even to make himself as a base, Unrespectful person. Okay, so lust இருக்கிற பர்சன் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவோமா இல்லையா? இருக்குமா? பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ சொசைட்டியில் ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சுருக்க ஒரு பர்சன் கூட இந்த லஸ்ட்னால அவங்களோட ரெஸ்பெக்டை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Okay, so bliss in proof. So அந்த பர்டிகுலர் விஷயம் செய்யும் போது he will be very enjoyable and he once he proved that he started to hate that and he started to think as a unvaluable thing like a dream. Okay, proved very oh. So sadful thing அதுக்கப்புறம் நினைக்க ஆரம்பிச்சிடறாரு. Before joy behind a dream. So this is what explained in third quatrain. And fourth quatrain பார்த்தீங்க, ஃபைனல் கப்லெட் வந்து என்னது அப்படின்னா எல்லாருக்கும் இது தெரியும், ஆனால் எப்படி அவாய்ட் பண்ணுறது தான் தெரியல. ஸோ இந்த லஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து it stop us to enter into the heaven and push us into the hell. Okay, so the hell is compared with the lust is action. This is also metaphor. ஓகேங்களா? That's all the thing described in the sonnet, sonnet number 129. Thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.